வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த OA office assistant, massage watchman. So இந்த பணியிடங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்டானது எப்பொழுது வரும்? ஸோ எல்லாரோட கேள்வியும் இதுவாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டை கொடுத்தோன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்டு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா, சாரி, செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸில் தான் இருக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரெடியாக தான் இருக்குது இந்த லிஸ்ட்டானது. ஸோ கூடுதல் வேக்கன்சிக்காக லிஸ்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டல ஒரு சிலர் வந்து சொல்கிற கருத்து இதுவாக இருக்குது. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கால தாமதமாக இருக்குது, ஏன் அந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சரி வர இல்லை சார், ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் ஆனது அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. அதாவது அன்அஃபிஷியலாக கேட்கறதுக்கப்ப சொல்கிறாங்க. ஸோ இந்த ரிசல்ட்டில் வேக்கன்சி ஆனது இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த சாரி செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த செலெக்ஷன் லிஸ்ட் ஆனது இந்த அளவுக்கு வந்து டிலே ஆகிறதுக்கான சான்சஸே கிடையாது. ஸோ ரொம்பவே காலதாமதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் பக்கம் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டிலே ஆகிறதுக்கு ஸோ மெயினான ரீசனே இப்போதைக்கு இதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ மேபி ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுது சார், நாங்கள் வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 1 வீக் அப்படின்னு சொல்லியே கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே ஆகுது. ஆனாலும் வந்து இந்த ரிசல்ட்டை தற்போது வந்து பார்த்திங்கன்னா வெளியிடலை அப்படின்றது தான் ஒரு வருத்தமான விஷயம். ஸோ இது எப்போ வெளியிடுவாங்க அப்படின்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அது கம்பல்சரி வந்து அவங்க கரெக்டான டேட் வந்து சொல்லலை அப்படின்ட்டு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா வந்துடும். ஸோ எப்போ எதுனாலே இல்லை ப்ராசஸில் இருக்குன்னு அவங்க வந்துடும் அப்படின்றது மட்டும்தான் அந்த லிஸ்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட வந்துடலாம், நாளைக்கு கூட வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்போடு பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரியான டேட்டும் வந்து சொல்லலை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி கிடைக்கும், 5ஆம் தேதி கிடைக்கும் அப்படின்னா வந்து பிரச்சனை கிடையாது. எப்போ வேண்டுமானாலும் வரும். இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ராசஸில் தான் இருக்குது அப்படின்றது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கருத்தாக இருக்குது. ஸோ எந்த அப்டேட்டுமே வந்து கொடுக்கல. ஸோ லிஸ்ட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுனாலும் கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஆனால் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுனால உங்களோட பேர் இருக்கிறதுக்கான சான்சஸ், அதாவது அதிகமாக, அதாவது அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை MHCயில் உடனே உடனே போஸ்டிங்ஸ் விட்டுருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் வேக்கன்சி அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். எதனா கம்மியாக மார்க் எடுத்து சரி செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு சர்டிஃபிகேட், ஏன்னா இது முடிஞ்சு கிட்டத்தட்ட இன்னும் 2 ப்ராசஸ் இருக்குது. இந்த 2 ப்ராசஸும் முடிக்கிறதுக்கு இன்னுமே டிலே ஆகும். ஸோ இந்த டிலே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசில் வச்சு ரிசல்ட்டை வந்து விடுவாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து எலெக்ஷன் வரப்போகுது, அதனால் வந்து ஸ்லோ பண்ணுவாங்களா. சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அப்படின்றதுனால ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ஹாலிடேஸில் இருக்காங்க அப்படின்றதுனால ஸோ எது உண்மை அப்படின்னு சரிவர தெரில. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் 2ஆம் தேதிக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.